ஊற்றிருக்கிறேன். இந்த கடுகு பருப்பு போடுறேன். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு பருப்பு போட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த கடலப்பருப்பு போடுறப்பா.
பச்சை மிளகா போடுறீங்களா? சொல்லுங்க.
பச்சை மிளகா போட்டுக்கிறேன். அதை ஓரமாக ஒதுக்கிடலாம். இந்த கடலப்பருப்பு போட்டுக்கிறேன். இந்த பாரு, இஞ்சி போடுறேன், கொஞ்சம் இஞ்சி போடுறேன்.
வெங்காயம் போடுறீங்களா?
ஆமாம், வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, கடலைப்பருப்பு, கடுகு பருப்பு எல்லாம் போட்டோம்.
என்ன பண்ண போறீங்க?
உருளைக்கிழங்கு, இது மசாலா தோசைக்கு உருளைக்கிழங்கு தொக்கு பண்ண போகிறோம்.
மசால் தோசைக்கு உருளைக்கிழங்கு தொக்கு.
உருளைக்கிழங்கு தொக்கு இதில் ஊற்றுறேன்ப்பா. கொஞ்சம் மூடியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன்ப்பா.
ம் ம் ம்
தோசைக்கு தொட்டு தேய்க்க. இது பாரு, இது வெறும் நியூஸ் பேப்பர் தான் இது.
ம்
இதை இப்படி பண்ணி இந்த தோசைக்கல்ல வச்சிருக்கிறோம். அடுப்பு மேலே பற்ற வச்சிட்டோம்.
ம்.
தேய்ச்சிடலாம். தேய்ச்சிட்டோம்னா நல்லா தோசை சூப்பராக வரும். தொட்டு அதையும் தேய்ச்சிடலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஊற்றுறேன்பா. இந்த உருளைக்கிழங்கு தொக்குக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன், போதும். கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் உப்பு போட்டுடுறேன்.
கல் உப்பு.
ஆமாம், கல் உப்பு. உருளைக்கிழங்கு அவிச்சி வச்சிருக்கிறோம். இதை இப்போ கருவேப்பிலையும் போட்டுடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் கொத்தமல்லி ரெண்டுத்தையுமே போட்டோம். வேகட்டும் ரெண்டும். மாவு உப்பு போட்டு கரைச்சி வச்சிருக்கிறோம். இதை ஊற்றலாம். என்ன பண்ணுறது கையில்? ஆ, குட்டி தோசை.
குட்டி அம்மாவுக்கு குட்டி தோசை.
சுற்றி அப்படியே ஊற்றி விடலாம். இதில் இப்போ உருளைக்கிழங்கு போட்டுடலாம். உருளைக்கிழங்கு உரிச்சி வச்சிருக்கிறோம், ம நசுக்கியும் வச்சிருக்கிறோம். அப்படியே போட்டுடலாம். அப்படியே நம்ம ஜல்லிக்கரண்டிலே நசுக்கிடலாம்.
ம்.
இப்படி கொஞ்சம் நல்லா அழுத்தினா மாதிரி பண்ணோம்னா நல்லா நசுங்கிடும். அப்படியே வேகட்டும். இந்த பாரு, இந்த பக்கம் தோசை தீது. இந்த தோசை மேலேயே
ம்.
ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்ன கூட இது மாதிரி தான்ப்பா பண்ணிக்கிறோம் நம்ம.
ம்.
இந்த தோசை பண்ணியிருக்கிறோம்.
ம்.
ஃபஸ்ட்டு ஊற்றும் போது அப்படிதான் இருக்கும், அப்புறம் நல்லா வரும்.
ம்.
ஏன்பா உருளைக்கிழங்கு வச்சு எல்லாமே மசாலா தோசை தான்.
ம்.
இந்த பாரு,
ம்.
பெருங்காயத்தூளே போடலாம். பெருங்காயம் எடுத்து வச்சேன், பெருங்காயம் போடலாம், போட்டுடலாம். அவ்வளோதான்.
பெருங்காயத்தூளா?
ஆமாம், பெருங்காயம் இது போட்டால் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கும்ப்பா சாப்பிட்றதுக்கு.
ம். ஃப்ரெண்ட்ஸ், மசால் தோசை ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். இப்போ மசாலா தோசை உருளைக்கிழங்கு இது பண்ணி இதில் வச்சுருக்குறோம், தொக்கு பண்ணி அப்படியே மூடி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக புட்டு புட்டு சாப்பிட வேண்டியது தான்.
ம்.
அவ்வளோதான், மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சு. ஈஸி தான்ப்பா இதெல்லாம்.
நல்லா பொறு பொறுனுக்குதுப்பா. வாங்க, மசாலா தோசை செய்திருக்கிறோம். உருளைக்கிழங்கு அதுக்கு தொக்கு பண்ணி அது மாதிரி தோசை சுட்டு வச்சுருக்குறோம். நீ நாங்களும் அதை சாப்பிட்றோம். நீங்களும் அதுமாரி செய்து சாப்பிடுங்க. பொறு பொறுன்னு நல்லா இருக்குது. பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அடிங்க, எங்களுக்கும் ஆர்டர் கொடுங்க. வணக்கம். சின்ன பசங்களுக்கும் இதுமாரி வீட்டில் செய்து கொடுங்க. காலையில் சாப்பிடுவாங்க நல்லா விரும்பி. மசாலா தோசைன்னு சொல்லி நல்லாவும் பொறு பொறுன்னு இருக்குது, சாப்பிடுவாங்க. பாய்.